அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநேசர்களுக்கு நேர்ச்சை செய்து அவர்களுடைய தர்பாருக்கு சென்று அவர்களுடைய பெயரால் ஆட்டை அறுத்து அதை ஏழைகளுக்கு தர்மமாக கொடுப்பது கூடுமா? இறைநேசர்களுக்கு நேர்ச்சை செய்து, நேர்ச்சை என்பது அல்லாஹ்விற்கு மாத்திரம்தானே, அது ஒரு இபாதத், அதை அடியார்களுக்கு செய்யலாமா? ஜக்காத் என்பது, சதகா என்பது இபாதத், அதை அடியார்களுக்குத்தானே செய்கிறோம். துஆ என்பது ஒரு இபாதத், அதை அடியார்களுக்குத்தானே, இறந்தவர்களுக்குத்தானே செய்கிறோம். தொழுகை என்பது ஒரு இபாதத், ஜனாசா தொழுகையை அடியார்களுக்குத்தானே செய்கிறோம். ஆக நேர்ச்சை என்பது அல்லாஹ்வின் பக்கம் சேருகிற பொழுது அது வணக்கமாகவும், அடியார்களின் பக்கம் சாருகிற பொழுது அது நம்மை இறைவனின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடியதாகவும் மாறிவிடுகிறது. அல்லாஹிற்கு மாத்திரம் மட்டுமல்ல, அல்லாஹ்வின் அடியார்களுக்கும் தாராளமாக நேர்ச்சை செய்வது கூடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் போரிலிருந்து திரும்பி வந்துவிட்டால், சலாமத்துடன் வந்துவிட்டால், நான் அன் அதிரிவு பைன எதைக்கு பித்தஃப், நான் பாட்டு பாடி தஃபடிப்பதற்கு நேர்ச்சை செய்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன் குன்தி நதர்த்தி ஃபௌஃபி பினதரிக்கி, நீ நேர்ச்சை செய்திருந்தால் அதை நிறைவேற்று என்று கூறினார்கள். இது திர்மிதி ஷரீஃபிலே, அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. நேர்ச்சை என்பது அல்லாஹ்விற்கு மாத்திரம் இருந்திருந்தால் நீ ஏன் எனக்கு நேர்ச்சை செய்தாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்க வேண்டும். மாறாக அவர்கள் உன்னுடைய நேர்ச்சையை தாராளமாக நிறைவேற்றலாம் என்று அனுமதி கொடுத்தார்கள். ஆக நேர்ச்சை என்பது அல்லாஹ்விற்கு மாத்திரமல்ல, அல்லாஹுடைய அடியார்களுக்கும் தாராளமாக கூடும். இறைநேசர்களுக்கு நேர்ச்சை செய்து அவர்களுடைய தர்பார்களுக்கு சென்று அவர்களுடைய பெயரால் ஆட்டை அறுத்து, அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான், ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹமுல் ஹின்சீரி வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி. அல்லாஹுடைய பெயர் சொல்லி அறுக்கப்படாதவைகள் அது ஹராம் என்று சொல்லுகின்றான். அப்படியானால் இறைநேசர்களுடைய பெயரால் ஆட்டை அறுக்கிறீர்களே, இப்படித்தான் பிஸ்மில்லாத்தி வல் உஸ்ஸா, லாத்தின் பெயராலே உஸ்ஸாவினுடைய பெயராலே என்று சொல்லி காஃபிர்கள் ஆடு அறுத்தார்கள், அதை பலியிட்டார்கள், அதுபோன்றுதானே உங்களுடைய செயலும் இருக்கிறது என்று கேள்வி தொடுத்தால், இதில் கவனிக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள். முதலாவது, குஃபார்கள் இறை நிராகரிப்பாளர்கள் லாத்தையும் உஸ்ஸாவையும் கடவுளாகவே பார்த்தார்கள். அல்லாஹுடைய பெயர் சொல்லி அறுக்காமல் அறுக்கிற பொழுதே பிஸ்மில்லாத்தி வல் உஸ்ஸா என்று அறுத்தார்கள். லாத்தின் பெயராலே உஸ்ஸாவின் பெயராலே அறுக்கிறோம் என்றே அறுத்தார்கள். இங்கே எந்த முஸ்லிம்களும் பிஸ்மி ராவுத்தரப்பா என்றோ, பிஸ்மி நெய்னா முகமது வலியுல்லா என்றோ, பிஸ்மி நாகூர் ஆண்டவர் என்றோ, பிஸ்மி ஏர்வாடி இப்ராஹிம் பாதுஷா நாயகம் என்றோ அறுப்பது கிடையாது. அப்படி அறுத்தால் அனைத்தும் ஹராமாகிவிடும். அறுப்பு என்பது, அறுத்தல் என்பது அல்லாஹ்வின் பெயர் மாத்திரம்தான் இருக்க வேண்டும். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அறுக்கப்படாத அனைத்தும், அது நபிமாரின் பெயரை கொண்டாக இருக்கட்டும், இறைநேசர்களின் பெயரை கொண்டாக இருக்கட்டும், அறுக்கப்பட்டிருந்தால் அது ஹராமாகிவிடும். இறைநேசர்களின் பெயரால் என்று சொல்லுகிறோம் என்றால் தமிழினுடைய வழக்கம் புழக்கம் அப்படித்தான். நமது வீட்டிற்கு மருமகன் வருகிறார் என்று சொன்னால் நாம் சொல்லுவோமா இல்லையா? மருமகன் வந்திருக்கிறார், அவர் பெயரை சொல்லி ஒரு ஆட்டை அறுங்கன்னு சொல்லுவோமா இல்லையா? அப்படியானால் அவருடைய பெயரை சொல்லி அறுப்பது கிடையாது. அவரை கண்ணியப்படுத்த, அவருடைய பிரியத்தை பெறுவதற்கு நாம் செய்யக்கூடிய அந்த செயல். அதுபோன்றுதான் இறைநேசர்களுடைய பெயரால் என்று சொன்னால் அவர்களுக்கு நன்மையை சேர்த்து வைக்க, அதன் மூலம் அவர்களுடைய பிரியத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு அமல்தான் அங்குள்ள ஏழைகளுக்கு ஆட்டை அறுத்து கொடுப்பது. இது மற்ற மதத்து நபர்களுடன் உங்களுடைய செயல் ஒப்பாகுகிறதே. கோயிலுக்கென்று ஒரு மாட்டை நேர்ந்து விடுகிறார்கள், அதுபோன்றுதானே நீங்கள் இறைநேசர்களுக்கு சென்று ஆட்டை அறுக்கிறீர்கள் என்று கேட்டால் இரண்டிற்கும் வேறுபாடு உண்டு. கோவில்களில் அந்த சிலைகளை அவர்கள் கடவுளாக பார்க்கிறார்கள். எந்த இஸ்லியா இஸ்லாமியரும் அந்த இறைநேசர்களை இறைவனாக பார்ப்பது கிடையாது. கோவிலில் நேர்ச்சை செய்யப்படக்கூடியவை வீணாக போகும். கோவில் மாடு என்று கடைசி வரை அறுக்க மாட்டார்கள். அது ஊர் சுற்றும், ஊரில் இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும், அது பயன்படாது. ஆனால் இங்கே நாம் அறுக்கக்கூடிய, நேர்ச்சை செய்யக்கூடிய அந்த ஆடு அறுக்கப்பட்டு ஏழைகளுக்கு உடனே தர்மங்களாக கொடுக்கப்படும். அங்கே உள்ள ஏராளமான ஏழைகள் வயிறு நிரம்புவதற்கு அது மிகச்சிறந்த ஒரு காரணமாக அமையும்.
ஆக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்ச்சை செய்வதற்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது இவ்வாறு இறந்தவர்களுக்கு நாம் நன்மையை எத்தி வைக்கிறோமே, அது தாராளமாக கூறுவதற்கும் நமக்கு நிறைய ஹதீஸ்களை காண முடிகிறது. சாதி இப்னு உபாதா என்கிற ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் மரணித்து விட்டார்கள். உடனே நபி அவர்களிடத்தில் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என் தாயார் மரணித்து விட்டார், அயன்ஃபஉஹா ஷையுன் இன் தஸத்தக்து பிஹி அன்ஹா, அவர்களுடைய பெயரால் நான் தர்மம் செய்தால் அது அவருக்கு பயனளிக்குமா என்று கேட்க, கால நஅம், உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், தாராளமாக கூடும் என்றார்கள். என்ன தர்மம் செய்ய, ஃபையு சதக்கத்தி அஃலலு, எந்த தர்மம் சிறந்தது என்று கேட்டேன். நபி அவர்கள் கூறினார்கள், அல்மா, தண்ணீர் என்றார்கள். உடனே ஒரு தண்ணீரை தோண்டி, ஹாதிஹி லி உம்மி சாத், இது உம்மு சாதுக்கு, சாதியினுடைய தாயாருக்கு அர்ப்பணமாகட்டும் என்று தர்மம் செய்தார். இந்த ஹதீஸ் அபூதாவுதிலே புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இன்னொரு நபித்தோழர் நபி அவர்களிடத்தில் வந்து, இன்ன அபி மாத்த வ தரக்க மாலன் வலம் யூசி ஃபஹல் யுகஃபர் அன்ஹு இன் துசத்திக அன்ஹு, என்னுடைய தந்தை மரணித்து விட்டார், அவர் மரணிக்கிற பொழுது எந்த ஒரு வசியத்தும் செய்யவில்லை, நிறைய பொருளாதாரத்தை விட்டு சென்று விட்டார், அவரின் பெயரால் நான் தர்மம் செய்தால் அது அவருடைய பாவ மன்னிப்பிற்கு பரிகாரமாக ஆகுமா என்று கேட்டார். உடனே நபி அவர்கள் நான் தாராளமாக கூடும் என்றார்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆக நம்முடைய தாய் தந்தையர்களுக்காக ஒரு பள்ளிவாசலை கட்டி அது அவர்களுக்கு நன்மை போய் சேரட்டும் என்று நாம் செய்கிறோமா இல்லையா? அதுபோன்றுதான் இறைநேசர்களுடைய தர்பாருக்கு சென்று ஒரு ஆட்டை அறுத்து அதை ஏழைகளுக்கு தர்ம தர்மமாக கொடுப்பது என்பதும் அவர்களுடைய நன்மைக்காக, அதன் மூலம் அவர்களுடைய பிரியத்தை பெற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்கிற ஒரே நோக்கம்தானே தவிர இதில் எந்தவித குளறுபடியுமோ எந்தவித சந்தேகமுமோ கிடையாது. யாரும் எப்பொழுதும் இறைநேசர்களை இறைவனாக பாவிப்பதில்லை. இறைநேசர்களை இறைவனாக பாவிக்கிறோம் என்று சில குருமதியாளர்கள் சொல்லக்கூடிய தவறான புரிதல், அவர்கள் நம்மை விளங்கியிருக்கிற தவறான புரிதலால் தான் இது போன்ற விமர்சனங்களும் விவாதங்களும் ஏற்படுகின்றது. அவர்களுடைய பெயரால் என்றால் அவர்களுடைய பெயரை சொல்லி அறுப்பது கிடையாது. அவர்களுடைய நன்மையை நாடி அவர்களுடைய பொருத்தத்தை நாடி செய்யப்படக்கூடிய ஒரு அமல் தான் அந்த அமல். அது ஏழைகளுக்கு தர்மமாகி போய் சேரட்டும் என்று செய்யப்படக்கூடிய ஒரு உன்னதமான அமல். நிறைய ஏழைகளுக்கு இது பயனாக ஆகிறது. முந்தைய காலங்களில் இது போன்ற நடைமுறைகள் நம்முடைய வீட்டில் கல்யாணம் என்றாலோ அல்லது பிள்ளைகளுக்கு சுன்னத்து கல்யாணம் என்றாலோ இது போன்ற ஒரு நடைமுறை இருந்தது. இன்றைய காலத்தின் தவறான புரிதல்களால் இது பின்னோக்கி செல்லப்பட்டு விட்டது, இது மறைக்கப்பட்டு விட்டது. இதனால் ஏராளமான ஏழைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய தூதருக்காக, அவர்களுடைய பொருத்தத்திற்காக உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.